பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் வாழையினுடைய குருத்து பகுதியை பார்த்தீங்கன்னாவே அது வந்து ஒரு கொஞ்சம் விரிஞ்சிருக்கும், மறுபடியும் மேலாப்பில் அப்படி போய் அப்படி வளைஞ்சிருக்கும். இது வந்து ஒரு தொப்பியினுடைய தோற்றத்தை அளிக்கும். ஏன் என்ன காரணத்தினால இப்படி இருக்கு அப்படின்னா, கேப் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. கால்சியம் அண்டு போரான் பற்றாக்குறையினால தான் இது வந்து இப்படி தோற்றத்தை காட்டுது. பாதி விரிஞ்சும் பாதி விரியாம குருத்து தடுமாறிட்டு இருக்கு. எதுக்காக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாசத்துல மட்டும் இப்படி காட்டுது அப்படின்னு விவசாயிகளுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இந்த குருத்து பகுதியில தான் இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து மேலே இருக்கும். போரான், கால்சியம் எல்லாம் மேல் பகுதியில தான் இருக்கும். அளவுக்கு அதிகமான வெப்பம் வர்றதுனால இலை துவாரங்கள் வழியா நீராவி போக்கு வந்து அதிகமாக ஆகும். அப்படி ஆகும்போது இந்த சத்துக்கள் வந்து லீச் அவுட் ஆகி வெளியே போக ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த சத்து பற்றாக்குறை பயிருக்கு ஏற்பட்டு குருத்து வந்து விரியாம போகுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கால்சியம் போரான அடிக்கடி தெளிப்பு மூலியமா கொடுத்து அதை நிவர்த்தி செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க குருத்து வந்து விரிஞ்சு நல்லா ஆரோக்கியமா உங்க ப- வாழை வந்து இருக்கும். இப்போ போன வருஷமும் வெயில் அதிகமாக இருந்ததுனால இந்த குருத்து வந்து விரியாம இருந்துச்சு. அதுக்காக நம்ம ஒரு மருந்தை வந்து தயார் பண்ணி அடித்து பார்த்தல நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிது. இந்த வருஷம் அதுக்காக ஒரு சின்ன திருத்தத்தை மட்டும் மாற்றி நம்ம வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க இருக்கிறோம். அதில் என்னென்ன வரும் அப்படின்னா, மீனமிலம் வரும், நுண்ணூட்டங்கள் வரும், கடல் பாசி உரம் வரும், முட்டை ஓட்டினுடைய பவுடர் வரும். இந்த செட்டு நாலும் சேர்ந்து ஐநூற்றி எழுபது ரூபா. இதை எப்படி தெளிக்க வேணும், இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கால்சியம் பத்தலைன்னு சொன்னோம். இந்த கால்சியம் வந்து முட்டை ஓட்டுத்துள்ள முப்பத்தி ஒம்பது சதவீதம் இருக்குது. இதை வந்து அப்படியே முட்டை ஓட்டுத்துள்ளியை அப்படியே பவுடராக மாற்றிடுறோம். பவுடராக மாற்றி இந்த பேக்கெட்டில் கொடுக்குறோம். இந்த பேக்கெட்டுக்குள்ளே ப்ளஸ் அமினோ ஆசிட் பவுடரும் உள்ளே கொஞ்சம் கலந்துருக்கும். அது எதுக்குன்னா இந்த குருத்து விரியாத இருக்கிறத கால்சியம் பார்த்துக்கும், அமினோ வந்து உங்கள் பயிர் வந்து துரிதமாக வளரத்துக்கு இது வந்து உதவியாக இருக்கும். அடுத்து வந்து கடல் பாசி உரம். வெயில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் பயிர் வந்து ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும். அந்த மன அழுத்தத்தை விடுவிக்கிறதுல இந்த கடல் பாசி உரம் வந்து முக்கிய பங்காற்றுறது. அதுக்காக இதை சேர்த்திருக்கிறோம். அடுத்து வந்து போரான் பத்தலை அப்படின்னு சொன்னோம். அதில் இந்த பயாலஜிக்கல் பூஸ்டரை Zinc, boron, manganese, copper, iron இத்தனை சத்துக்கள் இருக்கிறதுனால அது உங்கள் வாழையினுடைய குருத்து விரியறதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். வெயில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் பயிர் வந்து வெளுத்து போய் காணப்படும். அந்த வெளுப்பை வந்து நீக்கி கருமையாக ஆகிறதுக்கு வந்து மீனமிலம் சேர்த்திருக்கிறோம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்படி கொடுக்க வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. இந்த பேக்கெட்டை உடைச்சி உள்ள நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சதுக்கு அப்புறமா இந்த மூணு லிட்டர் மருந்தையும் அந்த ரெண்டு லிட்டர் தண்ணிக்குள்ள ஊற்றிடுங்க. ஊற்றிட்டீங்கன்னா மொத்தம் அஞ்சு லிட்டர் வரும். ஒரு டேங்குக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர், ஒரு டேங்குக்கு அரை லிட்டர் எடுத்து ஊற்றி காலையில் அல்லது சாயந்தரமாக நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு நாளில் அந்த குருத்து வந்து கால்சியம் போரான் பற்றாக்குறையை எடுத்துட்டு விரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரு செருக்கிளை. மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.